வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு vina ezhuthukkal. அதாவது இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, vina ezhuthukkal அப்படின்னா என்ன, அதனுடைய வகைகள் என்ன, நாம் வினா எழுத்துக்களை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஆரம்பிப்போம். vina ezhuthukkal அப்படின்னா என்னன்னா, வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு vina ezhuthukkal என்று பெயர். அதாவது இப்போ கேள்வி கேட்கும்போது நாம் ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அதை தான் நாம் vina ezhuthukkal அப்படின்ட்டு சொல்லுவோம். அதை இங்கே நாங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். யார், யாது, யாவர், எங்கே, எப்போது, எப்படி அப்படின்ட்டு ஆரம்பிக்கிற வார்த்தைகள் எல்லாமே வந்துட்டு vina ezhuthukkal அப்படின்ட்டு பொருள்படும். இப்போ யார், யார் அங்கே, யாது, யாவர் அப்படின்லாம் நம்ம ஒரு கொஸ்டின் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேட்குறோம் இல்லைங்களா, அது எல்லாமே vina ezhuthukkal. மேலும் அதுக்கான வினா எழுத்துக்களையும் கொடுத்துருக்குறோம். எதனால், ஏன், நீதானே, அவனோ, கல்வனோ, பேசலாமா, அதாவது கொஸ்டின் டேக் உள்ள வார்த்தைகள் எல்லாமே வந்துட்டு vina ezhuthukkal அப்படின்ட்டு தான் பொருள்படும். இப்போ இச்சொற்கள், இந்த சொல்லெல்லாம் நீங்கள் கொஞ்சம் படித்து பாருங்க, இது எல்லாமே வினா பொருளை தரும் சொற்களாக தான் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ வினா எழுத்துக்களோட சில வரையறைகளை பார்ப்போம். சில vina ezhuthukkal வார்த்தைகளின் முதலிலும், சில vina ezhuthukkal வார்த்தைகளின் இறுதியிலும், சில vina ezhuthukkal வார்த்தைகளின் முதலிலும் இறுதியிலும் இடம்பெறுவதை காணலாம் நாம். இப்போ அந்த vina ezhuthukkal அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சில எழுத்துக்கள் வந்துட்டு வார்த்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கும், ஒரு சில எழுத்துக்கள் வந்துட்டு அந்த வாக்கியத்தோட இறுதியில இருக்கும். சரிங்களா? இப்போ அந்த vina எழுத்துக்களை நம்ம ஈஸியாக புரியுற மாதிரி ஒரு டேபிள் மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இப்போ வார்த்தைகளின் முதல் ஏ, யா, அதாவது எப்படி, யார் அப்படிங்கிற மாதிரியும், வார்த்தைகளின் இறுதியில வந்துட்டு ஆ, ஓ, அவனா, அவனோ அப்படிங்கிற மாதிரியும், வார்த்தைகளின் முதலும் இறுதியிலும் இருக்கிற மாதிரியும் இருக்கு. ஏ, ஏன், நீதானே அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த வார்த்தைகளின் முதலும் இறுதியும் பாருங்களேன். இந்த ஏன் அப்படிங்கிறதுல ஏ அப்படிங்கிறது முதல்ல இருக்குது, நீதானே அப்படிங்கும்போது அந்த நீதான் கூட்டல் ஏ, அதாவது பிரிக்கும் போது அந்த ஏ அப்படிங்கிறது இறுதியில வருது. சரிங்களா? இப்ப வார்த்தைகளின் முதல்ல பாருங்களேன், எப்படி, ஏ அப்படிங்கிறது முதல்ல இருக்குது இல்லைங்களா, யார், யா அப்படிங்கிறது முதல்ல இருக்குது இல்லைங்களா. ஸோ வார்த்தைகளின் இறுதி அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா ஆ, அவனா, அவனோ, புரியுதுங்களா? இப்போ அந்த சொற்களை பிரித்து பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக பொருள் விளங்கிடும். இப்போ இதில் முதல்ல வந்திருக்குதா, இறுதியில் வந்திருக்குதா அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்துட்டு ஈஸியாக இதில் ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி நாம் அந்த வார்த்தைகளை பிரித்து பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ வினா எழுத்துக்களோட வகைகள் என்ன அப்படின்ட்டு பார்ப்போம். வினா எழுத்துக்களில் இரண்டு வகைகள் உண்டு. ஒன்று அகவினா, இன்னொன்று புறவினா அப்படின்ட்டு. இப்போ அகவினா அப்படின்னா என்னன்னா, அகம் ப்ளஸ் வினா, அகவினா உள்ள உள்ள பொருட்களை பேஸ் பண்ணி வர்றது. அதே மாதிரி புறவினா அப்படிங்கிறது வெளியில இருந்து, ஸோ வெளியில இருந்து வர்றது புறவினா அப்படிங்கிறது. நாம் அடுத்தது அதை பற்றி ஒவ்வொன்றையும் விளக்கமாக பார்ப்போம். அகவினானா என்ன, புறவினானா என்ன, அகவினாவை பிரித்தா பொருள் தருமா, புறவினாவை பிரித்தா பொருள் தருமா தராதா அப்படிங்கிறத நாம பார்ப்போம். இப்போ அகவினா அப்படிங்கும்போது சுட்டு எழுத்துக்களைப் போல சொல்லுக்கு உள்ளேயே இருந்து வினா பொருளை தருவது அகவினா என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்போ சுட்டு எழுத்துக்கள் எப்படி இருக்குமோ அதே போல தான் சொல்லுக்கு உள்ளேயே இருந்து வினா பொருட்களை தரும். எடுத்துக்காட்டா என்ன, ஏ கூட்டல் இன்ன, எங்கு, ஏ கூட்டல் இங்கு, யார், யா கூட்டல் இர், ஏன், ஏ கூட்டல் இன். இப்போ இதுல பாருங்களேன், சொல்லு உள்ளேயே தான் இருக்கு. என்ன அப்படிங்கிறதுல சொற்கள் உள்ளேயே தான் இருக்குது. சரிங்களா? இதை பிரிச்சா பொருள் தராது. இதுல நீங்க இந்த அகவினாவை பொறுத்தளவு நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த அகவினா கொஸ்டின் வார்த்தைகளை, வினா வார்த்தைகளை, வினா எழுத்துக்களை நீங்க பிரிச்சா அது உங்களுக்கு பொருள் தராது. இச்சொற்களில் ஏ, ஏ, யா ஆகிய எழுத்துக்கள் வினா பொருளை வலியுறுத்தி வருகின்றன என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். மேலும் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களான ஏ, ஏ, யா ஆகிய எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. நான் முன்னாடியே சொன்ன பார்த்தீங்களா? இப்போ இதுல நீங்க இந்த எழுத்துக்களை நீங்க பிரிச்சிங்க அப்படின்னா அந்த எழுத்துக்கள் உங்களுக்கு பொருள் தராது. இப்போ என்ன அப்படிங்கிறதுல நீங்க ஏவை எடுத்துட்டீங்கன்னா இன்ன அப்படின்ட்டு வந்துடும். அதுல வந்து பொருள் படாது, பொருளும் தராது. எங்கு அப்படிங்கிறதுல நீங்க ஏவை எடுத்துட்டீங்கன்னா அது பொருள் தராது. அடுத்தது நாம புறவினானா என்னன்ட்டு பார்ப்போம். இப்போ புறவினா அப்படிங்கும்போது புறம் கூட்டல் வினா புறவினா அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். அவனா, வருவானோ, எப்படி, எம்மரம், அவளா, நின்றானா, தருவாளா. இப்போ இச்சொற்களில் ஏ, ஆ, ஓ ஆகிய எழுத்துக்கள் வினா பொருளை வலியுறுத்தி வருகின்றன என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். மேலும் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களான ஏ, ஆ, ஓ ஆகிய எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். சரிங்களா? இப்போ அகவினா அப்படிங்கிறது எழுத்துக்களை நீக்கினா பொருள் தராது. ஆனால் புறவினா எழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தரும். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்தது நான் அதை வந்து உங்களுக்கு பிரித்து காட்டியிருப்பேன் பாருங்க. அது எப்படி உங்களுக்கு வந்து பொருள்பட விளங்குற மாதிரி எளிமையாக அதை எப்படி நாம் பிரிக்கலாம் அப்படிங்கிறத வந்துட்டு பின்னாடி காட்டியிருப்போம். இப்போ அவனா வருவானோ, எப்படி, எம்மரம், அவளா, நின்றானா, தருவானா, இதெல்லாம் பிரித்து பார்ப்போமே. நீங்களே முன்னாடியே பிரித்து பார்த்துக்கோங்க. வேணாலும் இப்போ அவனா அப்படிங்கிறத நாம் பிரிக்கிறோம். அப்போ அவன் கூட்டல் ஆ, அவனா. இப்போ இதை நம்ம பிரிச்சுட்டோம். இருந்தாலும் அவன் அப்படிங்கிறது நமக்கு பொருள் தரும் இல்லைங்களா? இப்போ ஆ அப்படிங்கிறது சொல்லோட இறுதியில் வந்திருக்குது. நம்ம முன்னாடியே அந்த டேபிள் பார்த்தோம் இல்லைங்களா? அதில் வந்துட்டு சொற்களின் முதலிலும் சொற்களின் இறுதியிலும் சொற்களின் முதலும் இறுதியிலும் வரா மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ வினா எழுத்துக்கள் சொல்லுக்கு வெளியே இருந்து வினா பொருளை உணர்த்துவதால் இது புறவினா எனப்படும். புறம் கூட்டல் வினா புறவினா. இப்போ அவன் அவளா அப்படிங்கிறத நாம் பிரிக்கிறோம். அவள் கூட்டல் ஆ, அவளா. அப்போ இதை நம்ம பிரிச்சுட்டாலும் நமக்கு அந்த இடத்துல பொருள் தருது. அவள் அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும் அவள். இப்போ நின்றான், நின்றானா அப்படின்னா அதை நின்றான் கூட்டல் ஆ. அப்போ நின்றானா அப்படிங்கிறத பிரித்தோன்னா ஆ அப்படிங்கிறத தனியாக எடுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ நின்றான் அப்படிங்கிறது பொருள் வரும். இப்போது எங்கள் வீடியோவை பார்த்ததற்கும் உங்களின் தொடர்ந்து ஆதரவிற்கும் நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கருத்துக்களை தயவு செஞ்சு கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் கூடி படிப்போம், தேர்வில் வெற்றி பெறுவோம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.